Sorry ass DJ.
ஏய் ஏய், தண்ணி முன்ன வந்துட்டல.
நட்புகளே, அப்போ ரமேஷ் கையில் இருக்கிறது என்ன ராடுன்னு பார்த்தீங்கன்னா பேண்டம் பவர் 9 ஃபீட்டு. ரீல் என்ன போட்டிருக்காங்கன்னா மிராவல், சிமானோவோட மிராவல் 5000 ரீலு. இதில் மெகாபி பிரைடு போட்டிருக்கு. 35 எல்பியா, 30 40 38 எல்பி பிரைடு வந்து வேறு லெவலில் இருக்குது. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம கையில் இருக்கிறது பேண்டம் பவர் 10 ஃபீட்டு டைவாவோடது. அதே போல் ரீல் பார்த்தீங்கன்னா 5000 லுக்கானாவோட கொமோடோ. அதில் DNA 40 LB braid போட்டிருக்கோம். லூர் வந்து பார்த்தீங்கன்னா லூர் வந்து செதஞ்சு போச்சு. நான் லூரை காட்டி தரேன். லூர் பார்த்தீங்கன்னா சல்ஃபின் ஷேடு. இது வந்து உள்ளதுலேயே சின்ன லூரு. ஹெட்டு நம்ம போட்டு ரெடி பண்ண ஹெட்டு.
நீ ஸ்லோவாக சுற்றல, அப்போ தான் போட்டோ அதில்
லெஃப்ட் அடிச்சு ரைட் அடிச்சு வாழ. மயிர் நேரா அந்த கல்லு கிடக்கூடிய இடத்துல போய் விழுது. காத்து அங்க இருந்து இங்க பாத்துட்டு இருக்கு பத்தியா? காத்து அங்க இருந்து சைடு வாக்குல அடிக்கு.
அந்த ராடு தெரியல எப்படி விட்டுருந்து தெரியுமா? கர கரணம் சுத்திருக்கான்.
சுத்த உள்ள மிஷினு ஹேண்டில், இந்த ஹேண்டில் பெருசா இருந்துன்னு வச்சுக்கோங்க, சுத்தவே சுத்தி பவுண்ட் ஆகலாம். சின்ன மிஷினோட எல்லாம் கொண்டு போட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கெல்லாம் இங்க ஒரு 6000 கரெக்டா இருக்கும். இந்த மாதிரி குண்டுக்குள்ள எல்லாம் மட்டைக்கு பிடிக்கிறதுக்கு எல்பி கூட்டி போடணும்.
அது ராடு கொஞ்சம் நல்ல வளைய
நான் அந்த வீடியோ காட்டி தரேன். ராடு கொக்கு மாதிரி இருக்கு எனக்கு. இது மற்ற சிமிட்டா இருக்குல்ல அந்த மாதிரி பரவாயில்லையா. டிஎன்ஏ அங்க வரையும் போகுது. மொத்த நூல் இந்த 5000த்துல உள்ளது
குறைச்சிட்டு வருது வர வர.
குறைஞ்சிட்டே போகுது. இப்ப நான் இப்ப ஒரு மீன் அடிக்கும், அதோட நூலு கம்ப்ளீட்டா போயிடும்.
எங்களை போட்டு படம் காட்டிட்டு இருக்கா?
முதல்ல பிடிச்சா சொல்றேன் நான் மீன் பிடிச்சி. அப்புறம் என்ன இரு இரு பிடிச்சி பிடிச்சி பாத்தியா?
முத கட்டினா
டைட் பண்ணல,
இல்ல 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 இல்ல.
டைட் பண்ணி மடக்கி வாங்கல. நீ யாரும் தார
சின்ன மீன் தான் ராஜன், சின்ன மீன் தான்.
அதுக்கு சாய விட்டுறாத. இது இந்த பக்கம் ஒரு சொல்றாத.
வந்துட்டு என்ன கல்விட்டு தான் கிடக்கு. ராட ராட அங்க பிடிக்காத, உடஞ்சிட ராடு உடஞ்சு அங்க பிடிக்காத.
பண்ணி வாங்கின எப்படி வருதால?
டம்முன்னு வருது.
வேற நீ சொன்னா போட்டு பாவம் போட்டு மடக்கி மட்டும் ஆட்கள்
ஹலோ நட்புகளே, சம்பவம் தரமான சம்பவம். என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா, லுக்கானாவோட கொமோடோ 5000 ரீலு, டைவாவோட பேண்டம் பவர் 10 ஃபீட்டு, ஜீமனோட ஒயிட்டு ஒரு 5-6 கிலோ இருக்குமா ராஜன்? Weight
Weight weight weight weight. Oh no! அப்போ வெதர் அடிச்சிட்டல. இங்க வாங்கணும். கொஞ்சம் விட்டு கொடுத்தேன்னா இங்க கீழே இறங்கி வரோம். இந்த கேப்பில் டக்குன்னு எடுத்துரு.
நான் இருக்க மாட்டேங்க.
இங்க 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 வா.
கண்டிப்பா உடம்பு கிடக்குயா.
வீடியோ தெரியும் அழகா ஓடி போறது. கல்பட்ட சால் அடி பார்த்தல.
பல்லி தானே.
லீடர் போயிட்டலாம்.
லீடர் லைன் போயிட்டு
பள்ளிங்களா?
சல்பின் சைடு போயிட்டு ஏத்தம் சரியான ஏத்தம் கேட்டியா?
லீடர் கேட்டு இடத்துல எப்படி கிடக்கும் இல்லையே.
டேய் சின்ன மீன் தான். Full tight.
காரோட
கல்லுக்குள்ள அடகு, கல்லுக்குள்ள அடகு. டேய் நல்லா டைட்டா முட்டி நிக்கல, வெளியே ஓடாதோ. கல்லு கரெக்டா கல்லுக்குள்ள அடகு கேட்டியா? இழுத்தாத்துப்போம், இழுத்தாத்துப்போம். ரொம்ப டைட்டா பிடிக்காதேனா? ஆ லைட்டா மெதுவா மெதுவா இழு. கொஞ்சம் டயர்டான பிறகு இழுத்தாலும் ஒன்றும் இல்லை.
இங்கே கல்லு பொறுத்து தான் கிடந்த மாதிரி இருக்கு.
ஆமா நல்லா டைட்டா தான் ஏறி கிடக்கு. வெயிட் வெயிட், இங்க உரப்பட்டுருக்க பாரு. அவனும் பைக்ல தான் அடிச்சு கிடக்கும்.
நான் சீமா தான் எடுக்க நினைச்சேன்.
தூரம் உண்டா வந்தே பெரிய புண்ணியம் அப்படிதானே. கரெக்டா கல்லுக்குள்ளடி கொண்டு போய் பொறுத்துட்டு
சின்ன மீன்னால அது அவ்வளோக்கு தெரியல.
தெரியல தான்.
மேலே மேலே போயிருக்கலாம்ல. மேலே போனோம் கேட்டியா? மேலே போனோம், கீழே போயாச்சுன்னா கஷ்டம்.
வாடி நடக்க முடியுமா?
மீன் கல்லு மண்ணா வாங்குறேன்.
ராஜன் வாலில் போடு ராஜன். வந்துரு வந்துரு, மேலே வந்துரு. மெதுவா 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 மெதுவா. இவ்வளோ ரிஸ்க் எல்லாம் எடுக்காத.
நான் கரெக்டாக எல்லாமே செஞ்சு பார்ப்போம்.
ம்
ஏன்னா மீன் இங்கே மீன் வந்துட்டு அந்த போன நாளைக்கே அந்த
சரி, களத்தை எப்படி போடு.
இல்ல அது முதல் அடிச்ச மாதிரி இல்ல. அவன் பார்த்தான் அப்படிதான் ராஜினி பார்த்தேன்.
ம்
ரெண்டாயிரம் ரேட்டு ஆயிட்டு போ.
ராஜன் மாஸ்க் ஆடிட்ட ராஜன். இது சின்ன மீன்னால வந்துட்டு.
நீ அது கீழே இறங்கி
ஆ கொஞ்சம்
அலை அடிச்சு வீடியோ எடுத்தியோ? அதெல்லாம் போடாத.
போடா போடா பதில் அதெல்லாம் பரவாயில்ல.
அதெல்லாம் வீட்டை போட்டேன்னா கொண்டு விட்டாடுவேன்.
யாத்தான் சரியான ஏத்தங்க கேட்டியா?
ஏத்து சரியான ஏத்து இல்ல.
100 கட்டு
இந்த பல்லி எங்கல? ஏன் பல்லி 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 எல்லாம் பல அடிச்சு கிடக்கு.
ராஜன் போட்டோ.